Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக மின்சாரத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலை பதிவு பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நமக்கு ஃபீல்டு அசிஸ்டன்ட் அப்படின்ற பதவிக்கு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ITI படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு என்னென்ன தகுதிகள் கேட்டிருக்காங்க, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து Combined Technical Service Examination I T I level. Okay, இது வந்து உங்களுக்கு ITI லெவலில் இருக்கக்கூடிய அந்த டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன். ஓகே, இதில் இம்பார்ட்டன்ட் செக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக என்னென்ன மாதிரி விஷயம்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது வந்து all candidates are requested to read carefully and read the instructions to applicants available in the commission's website. So டிஎன்பிஎஸ்சியுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வந்துட்டு இந்த வேலைவாய்ப்பு பற்றின இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து முழுமையாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக படித்து பார்த்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. Important date and time. So date of notification வந்து மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. Last date of submission of online application ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினொன்று ஐம்பத்தொம்போது. Okay, application correction window period. So நீங்கள் இந்த விண்ணப்பிக்கும் போது ஏதாவது தவறான தகவல் கொடுத்தீங்க அப்படின்னா அதை கரெக்ட் பண்ணுறதுக்கான விண்டோ வந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ இந்த தினங்களில் நீங்கள் ஆன்லைனில் உங்களுடைய அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய தவறுகளை நீங்கள் திருத்திக்க முடியும். How to apply: one time registration and online application. So நீங்கள் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு டிஎன்பிஎஸ்சினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ஃபஸ்ட்டு வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ஓடிஆர்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மீண்டும் பண்ண தேவையில்ல. அல்லது ஓகே, புதிதாக இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஒன் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஸோ அதுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அனெக்சரில் அது பற்றி விரிவான தகவல் இருக்கும், அதை நம்ம கடைசியில் பார்க்கலாம். Okay, application correction window. So after the last date of submission of online application, application correction window will open for three days. Okay, ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. During this period candidate will be able to edit and details in their online application. After the last date of application correction window period, no modification is allowed. So நீங்கள் வந்து விண்ணப்பிக்கும் போது ஏதோ தவறான தகவல் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எடிட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த கரெக்ஷன் விண்டோ பீரியடு. ஸோ அந்த டைமில் நீங்கள் அது வந்து சரி பண்ணிக்கலாம். Okay, post and vacancies, field assistant. Okay, இதில் வந்து மொத்தம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன். ஸோ இதில் தான் வந்துட்டு உங்களுக்கு இப்போ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. லெவல் ஆஃப் பே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி எட்நூறு முதல் ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வரை. Okay, vacancies for reservation to outstanding sports persons are deducted. Okay, அந்த அவுட்ஸ்டாண்டிங் ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கான வேகன்சிஸ் வந்து இதில் வந்து குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Okay, eligibility condition பார்க்கலாம். இதுக்கான வயது வரம்பு, candidate should have completed eighteen years. So பதினெட்டு வயசு வந்து நிறைவடைந்திருக்கணும். அதிகபட்ச வயது இதுக்கு வந்து உதாரணம் ஃபீல்டு அசிஸ்டண்ட்டு இந்த பதவிக்கு maximum age should have not completed thirty two years. So வந்து அதிகபட்ச வயது வந்து முப்பத்தி ரெண்டு வயது நிறைவடைந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So person with bench mark disability, so வந்து உடல் திறன் சவால் கொண்டவங்களுக்கு நாற்பத்தி இரண்டு வயது, எக்ஸர்விஸ்மேன் ஐம்பது வயது, டிஸ்ட்ரிக்ட் விடோ முப்பத்தி ஏழு வயது. ஸோ இதில் வந்துட்டு இந்த இடஒதுக்கீட்டு பிரிவினர், இடஒதுக்கீட்டு பிரிவில் வந்தீங்க அப்படின்னா S B C O okay B C O B C M B C M M B C D C இவங்களுக்கு வந்து முப்பத்தி நான்கு வயது. ஓகே, எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இவங்களுக்கு முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுலேயே உடல் திறன் சவால் கொண்டவங்களே நீங்கள் வந்து B C O B C M B C M okay M B C D C இருந்தீங்க அப்படின்னா நாற்பத்தி நான்கு வயது. எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிஏ எஸ்டிஆ இருந்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு வயது. எக்ஸர்விஸ்மேனாக இருந்தீங்க அப்படின்னா உடல் திறன் சவால் கொண்ட அந்த குறிப்பிட்ட இடஒதுக்கீடு பிரிவில் வந்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஐந்து வயது, டிஸ்ட்ரிக்ட் விட வந்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயது. ஓகே, இதுதான் அந்த communities reservation. So supporting documents, the date of birth will be verified against the tenth standard S S L C or twelfth standard higher higher secondary mark sheet issued by Tamil Nadu Board of Secondary Education. Okay, so வந்து நீங்கள் உங்களுக்கு வயது வரம்புக்கு வந்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸாக நீங்கள் வந்து டென்த்து மார்க் லிஸ்ட்டு அல்லது வந்து டுவெல்த்து மார்க் லிஸ்ட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் அண்ட் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், கல்வி மற்றும் தொழில்நுட்ப தகுதி. Must possess national trade certificate, national apprenticeship certificate awarded by the National Council for Training and Vocational Trade in the any one of the following trades: electrician or wireman or electrical trade under Centre of Excellence scheme. Okay, so நீங்கள் வந்துட்டு இந்த இதில் வந்துட்டு நேஷ்னல் ட்ரேட் சர்டிஃபிகேட் அல்லது நேஷ்னல் அப்ரெண்டிஸ்ஷிப் சர்டிஃபிகேட் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து எலக்ட்ரீஷியன், வயர்மேன் அல்லது எலக்ட்ரிக்கல், ஸோ இந்த ட்ரேடில் ஏதாவது ஒன்று நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். Okay, candidates who have not possessed national trade certificate, national apprenticeship certificate in the trades of electrician, wire, wireman, electrical are not eligible for the post of field assistant in Tamil Nadu Power Distribution Corporation Limited even though they possess higher qualification. So நீங்கள் வந்து ITI முடிக்காமல் வேறு அதிகபட்ச கல்வி தகுதி இருந்தது அப்படின்னா கூட நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஐடி ITI அப்படிங்கிறது பேசிக் குவாலிஃபிகேஷன், அடிப்படை தகுதி. Okay, so medical and physical standards. So இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் த்ரீ ஆர் பெட்டர், பார்வை திறன் வந்து மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட திறனுடையவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
So அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு நாலேஜ் இன் தமிழ் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பதாரருக்கு வந்து தமிழ் நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக the candidate shall be deemed to possess an adequate knowledge of Tamil if she he has passed the S S L C examination or seek equal examination, degree, etcetera with Tamil as one of the languages studied. Okay, the high uh, the high high school course in Tamil medium or possessed S S L C examination. Okay, நீங்கள் வந்து தமிழ் ஒரு பாடமாக எடுத்து படித்தவங்களா இருக்கணும், தமிழ் நல்லா தெரிஞ்சிருக்கணும். இது ரொம்ப முக்கியமான கண்டிஷனாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்து நேரடியாக வந்து ஃபீல்டு அசிஸ்டன்ட், அதாவது களப்பணி அப்படின்றதுனால பொதுமக்களோடையும் மேல் மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளோடையும் நம்ம வந்து தமிழ் மொழியில் பேசுறதுக்கான ஒரு நாலேஜ் இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த முக்கியமான தகுதியாக வச்சுருக்காங்க. Post identified suitable for persons with benchmark disability. So என்ன மாதிரியான உடல் திறன் சவால் கொண்டவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க தகுதியானவங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அப்ரிவேஷன் உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு வந்து suitable category of benchmark disability H H L D A C D F L C. So இந்த உடல் திறன் சவால் கொண்டவங்க இந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் பதவிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான விளக்கம் என்ன அப்படின்ட்டே கொடுத்துருக்காங்க. ஓகே, நீங்கள் வந்து அந்த உடல் திறன் சவால் கொண்ட கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா அது விளக்கம் என்னன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய அந்த உடல் திறன் சவாலுக்கு இந்த பதவி அனுமதி இருக்கா அப்படின்றத பார்த்துங்க. Plan of examination. Okay, the can the combined technical service examination I T I level will be conducted as single stage written examination. The candidates will be admitted to examination based on the claims made in the online application. So வந்து ஒரு நிலை கொண்ட ஒரு எழுத்து தேர்வு மூலமாக இதற்கான அந்த எழுத்து தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Ranking procedure. The merit list or ranking list shall be prepared on the basis of total marks secured by the candidates in the written examination. Marks obtained by the candidates in the examination part B and C of paper one and paper two will determine the final ranking. So வந்து தமிழ் வந்து தகுதி தேர்வு தான். ஸோ தமிழில் நீங்கள் குறிப்பிட்ட மதிப்பெண்கள் எடுத்தால் போதும். ஆனால் அது ரேங்கிங் லிஸ்ட்டுக்கு யூஸ் ஆகாது. ஸோ மற்றபடி அந்த part B and C of paper ஒன்று அண்டு பேப்பர் டூ இதில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை அடிப்படையாக வச்சு தான் இந்த ரேங்கிங் லிஸ்ட் வந்து தயாரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போக ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்குது. ஆக்டிவிட்டி ஒன்று pole climbing across arm fixing. Okay, அது போக ஆக்டிவிட்டி டூ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, இதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு அந்த உடல் திறனை வந்து முழுமையாக கணக்கிடுவதற்குண்டான அந்த சோதனைகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபிசிக்கல் டெஸ்ட் அப்படிங்கிறது இதில் வந்து ஒரு கட்டாயமாக இருக்குது. ஏன்னா வந்து ஃபீல்டு அசிஸ்டன்ட் அப்படின்னும் போது அந்த போஸ்ட்டில் ஏறுறது, ஸோ இது மாதிரி இந்த மாதிரியான ரொம்ப கடுமையான உடல் திறன் தேவைப்படக்கூடிய வேலை. ஸோ வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் அப்படிங்கிறது இதில் கட்டாயமான ஒன்று. ஸோ அதேமாதிரி ஆக்டிவிட்டி த்ரீ இருக்குது. ஸோ மொத்தம் வந்து மூன்று விதமான நிலைகளில் வந்து உங்களுக்கு அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பேப்பர் ஒன்று பார்ட் ஏ தமிழ் வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. இதில் நூறு கொஸ்டின் நூற்றம்பது மதிப்பெண். ஸோ இதில் வந்து குறைந்தபட்சமாக நீங்கள் வந்து அறுபது மதிப்பெண்கள் எடுக்கணும். மினிமம் ஃபார்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வந்து அறுபது மதிப்பெண்கள் எடு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்ட் பி ஜென்ரல் ஸ்டடீஸு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு வந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். Plus part C aptitude mental ability இதில் வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின், மொத்தம் நூறு கேள்வி.
மொத்தம் இரநூறு கேள்விக்கு வந்து நூற்றி ஐம்பது ப்ளஸ் நூற்றி ஐம்பது, மொத்தம் வந்து முந்நூறு மதிப்பெண்கள் வந்து அவங்க தேர்வு நடைபெறும். ஓகே, இந்த ரேங்கிங் லிஸ்ட்டுக்கு வந்து பார்ட் பி அண்ட் சி மட்டும் தான் கணக்கில் எடுத்துக்குவாங்க. ஓகே, இதில் வந்துட்டு மார்க்ஸ் வந்து மேக்ஸிமம் நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து S C, S C A, S T, M B C, D C, B C இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நூற்றி முப்பத்தைந்து, அதர்ஸ் வந்து நூற்றி எண்பது. ஸோ இது வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் சிபிடி மெத்தடில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து பேப்பர் டூ, இது வந்து சப்ஜெக்ட் பேப்பர். இது வந்து ITI லெவலில் உங்களுக்கு அந்த எக்ஸாம் இருக்கும். இரநூறு கேள்விகள், மூன்று மணி நேரம் அந்த தேர்வான நடைபெறும், முந்நூறு மதிப்பெண்கள். ஓகே ஓகே இதில் பார்த்தீங்க அப்படின்னா total part B and C of paper one and two will okay. So இதை கணக்கு பண்ணி தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த ரேங்க் லிஸ்ட் வந்து தயாரிப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதில் பேப்பர் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டு அசிஸ்டண்ட்டு, எலக்ட்ரிஷியன், வயர்மேனு, இதில் வந்து ITI ஸ்டாண்டர்டில் இருக்கும். லாங்குவேஜ் ஆஃப் கொஸ்டின் பேப்பர் வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மெத்தடில் தான் வந்து உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். இந்த எக்ஸாம் எடுக்கக்கூடிய மதிப்பெண் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து ரேங்கிங் லிஸ்ட் வந்து தயாரிப்பாங்க. Okay, the rule of reservation of appointments applied to this recruitment. The details of uh, reservation to the candidates belonging to various categories are given in Annexure two of this notification. So இது வந்து இந்த தமிழக அரசினுடைய அந்த இன சுழற்சி மற்றும் இடஒதுக்கீடு அடிப்படையில் தான் இந்த வேலைவாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு பற்றின விதிமுறை வந்து அனெக்சர் டூவில் வந்து தெளிவாக கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டுருக்காங்க. ஓகே, நீங்கள் அடுத்து வந்து உங்களுக்கு அனெக்சர் ஒன் வந்தது. அனெக்சர் ஒன்னில் பார்த்தீங்கன்னா how to apply online. So ஆன்லைனில் எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்ற அந்த தெளிவான தகவல். Candidate should apply only through online mode in the commission website W W W dot T N P S C dot T N P S C exams dot in. So இந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போயிட்டு தான் நீங்கள் ஓடிஆர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய அந்த ஓடிஆர் அடிப்படையில் உங்களுக்கான அந்த விண்ணப்பத்தை வந்து நீங்கள் பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, candidates who wishes to apply for any post shall click apply. So அந்த அப்ளைன்ற அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் இந்த குறிப்பிட்ட பதவியை தேர்ந்தெடுத்து ஸோ நீங்கள் வந்து முழுமையான தகவல்களை பதிவு செஞ்சு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக அந்த ஃபோட்டோ வந்து என்ன கேபி சைஸில் என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும். ஸோ அதேமாதிரி வந்துட்டு ஒவ்வொரு சர்டிஃபிகேட்ஸும் நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற அந்த தெளிவான தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த முழுமையான தகவலை பதிவு செய்யணும். So examination examination centers while applying online, candidate shall be permitted to choose two district centers as their preference for a written examination. Candidates shall be allotted a venue in one of these two district centers. However, the candidates with benchmark disability shall be permitted to choose only one district center and shall be allotted a venue in the in the district center. So நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ணும்போது எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து ரெண்டு விதமான எக்ஸாமினேஷன் சென்டர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் ஏதாவது ஒன்று வந்து தேர்வு செய்யப்படும். ஒருவேளை நீங்கள் வந்து பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா, உடல் திறன் சவால் கொண்ட விண்ணப்பதாரராக இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு தேவையான ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டை நீங்கள் குறிப்பிடலாம். ஸோ அந்த மாவட்டத்திலே உங்களுக்கு எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் கீழே கொடுத்துருக்காங்க. உதாரணமாக வந்துட்டு அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, ஆல்மோஸ்ட் நம்ம தமிழ்நாட்டில் கூடிய முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயே வந்து சென்டர் இருக்குது. ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்துடைய பேரும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாவட்டம் உங்களுக்கு வசதியானதாக இருக்கோ அந்த ரெண்டு மாவட்டத்தை தேர்வு செய்யுங்க. ஒரு ஒருவேளை உடல் திறன் சவால் கொண்ட விண்ணப்பதாரர் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரே மாவட்டத்தை தேர்வு செஞ்சு ஸோ நீங்கள் அந்த மாவட்டத்துக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷனில் இருந்து வெளியாகிருக்கக்கூடிய இந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் பதவிக்கான நோட்டிஃபிகேஷன் கூடிய முக்கியமான தகவல் தான். ஸோ இது வந்து நீங்கள் T N P S C மூலமாக தான் அப்ளை பண்ண போகிறீங்க. T N P S சியுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுவும் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்துட்டு I T I தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கான கடைசி தேதி வரைக்கும் நீங்கள் காத்திருக்காதீங்க. ஸோ சில தினங்கள் முன்னதாகவே வந்து அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். கடைசி தேதியில் பெரும்பாலும் வந்துட்டு உங்களுக்கு அந்த சர்வர் வந்து ஹேங் ஆகிறது அப்படிங்கிறது ரொம்ப இயல்பு. ஏன்னா ஒரே நேரத்தில் நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்க முயற்சி செய்வாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஹேங் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ வந்து தொழில்நுட்ப தகுதி இருக்கக்கூடிய I T I தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.